பயங்கரமான ஒரு படம் ஆக்சுவலி. இது வந்து கம்ப்ளீட்டா வேம்பயர் ஸ்டோரி மட்டும் இல்லாம இதுல நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ஊர்ல நடந்த பல ரெவல்யூஷனரி திங்ஸ் அண்ட் ஆல்சோ அந்த மியூசிக் ஜேர்னர். இந்த படமே வந்து ஒரு இசை படம்னு தான் சொல்லணும். படம் ஃபுல்லா அந்த கிட்டாரும் அண்ட் ஆல்சோ அந்த மியூசிக் ப்ளூஸுங்கிற அந்த மியூசிக் கான்செப்ட் வந்து பயங்கரமா யூஸ் பண்ணியிருக்காங்க. மியூசிக்லயே அந்த வேம்பயர் ஸ்டோரி கலந்து அந்த கருப்பின மக்களுக்கு நடக்கிற அந்த கொடுமைகள் 1932 சமயங்கள்ல நடக்கப்பட்ட மாதிரி காமிக்கிறாங்க. அந்த ப்ளூஸ்ங்கிற கான்செப்ட் எனக்கு புதுசா இருந்தது. ஆனா கேட்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த இன்டர்வல் போர்ஷனுக்கு முன்னாடி வந்து ஒரு சீன் வரும். ஸோ அந்த சீன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே வேற உலகத்துக்கு கூட்டு போற மாதிரி பாஸ்ட் அண்ட் ப்ரெசென்ட் ஃபியூச்சர்னு எல்லா இடத்துக்கும் கூட்டு போகும் இசை அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த அப்படியே டோன் அப்படியே ஹை பிச்சுக்கு போகும்போதெல்லாம் நமக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. அண்ட் இது வேம்பயர் ஸ்டோரிங்கிறப்போ அதுலேயும் ஒரு புதுமையான ஒரு கான்செப்ட் வச்சிருப்பாங்க. ஓகே கைஸ், இன்னொரு மூவி ரிவ்யூ நான் சொல்ல நினைச்சேன். நேற்று வந்து நான் இந்த படத்துக்கு போயிருந்தேன், மரண மாசுன்னு சொல்லிட்டு பேசில் ஜோசப் அவரோட நடிப்பில் வந்த மலையாள மூவி. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபன்னாக இருந்தது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காமெடி கலந்த சீரியல் கில்லர் ஜேர்னர் தான். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரியாக போகும். எல்லா கேரக்டர்ஸுமே நல்லா நடிச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் எனக்கு இப்போ நினைச்சாலும் சிரிப்பாக இருக்குது.